வணக்கம். அப்பீல் அப்படின்றத பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நீதிமன்றங்களில் மேல்முறையீடு. மேல்முறையீடு எதுக்கு? அதான் ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டாரே, அப்புறம் எதுக்கு மேல்முறையீடு அப்படின்னா, கீழமை நீதிமன்றங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கீழமை அந்த கீழ் லெவலில் இருக்கக்கூடிய ஜட்ஜ், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, முன்சிப் கோர்ட் மாதிரி இருக்கிறவங்களை விட மாவட்ட அளவில் இருக்கவங்க வந்து அனுபவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. பல ஆண்டுகள் நீதிபதியாகவே இருந்திருப்பாங்க. இல்லை அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணாலும் நிறைய இருக்கும். அது காரணமாக அவங்க பார்வை இன்னும் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டத்தை இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இன்டர்பிரேட் பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தோத்தவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்களால் தான் அப்பீல். அப்படி கீழமை நீதிமன்றத்திலேருந்து மேலே வந்து வந்து உயர் நீதிமன்றத்துக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வரையில் அப்பீல் உண்டு. இப்போ என்ன ஒரு சின்ன இஷ்யூ வரும்னா, நீதிமன்றங்களில், உயர் நீதிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கிள் ஜட்ஜ், ஒரு தனி ஜட்ஜாக உட்காந்து விசாரிக்கிற வழக்குகள் உண்டு. ரெண்டு பேர் உட்காருவாங்க, டிவிஷன் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. சில சமயத்தில் மூணு பேர் உட்காருவாங்க, அஞ்சு பேர் உட்காருவாங்க, ஏழு பேர் உட்காருவாங்க. உச்ச நீதிமன்றத்துலலாம் இன்னும் நிறைய பேர் கூட இருப்பாங்க. கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அப்படின்னு அப்படி சொல்லுவாங்க. அப்போ கீழமையிலிருந்து மேலே போக போக அப்படி அப்பீல் போகலாம். ஆனால் சிக்கல் எங்கே வரும்னா, ஒரு தனி நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறார் உயர் நீதிமன்றத்தில்னு வைங்க. எல்லா நீதிபதிகளுக்கும் ஈக்குவல் ரைட். அங்கே ஒரு சீனியர் ஜட்ஜி கொடுத்த தீர்ப்பு அதை ஜூனியர் ஜட்ஜி ஒத்துக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன சிக்கல் வரும்னு சொல்ல வந்தேன்னா, ஒரு தனி நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வழக்கு, அதே பொருண்மையில் இருக்கக்கூடிய வழக்கு இன்னொரு தனி நீதிபதி கிட்ட வரும்போது அவர் வந்து அந்த தீர்ப்பு சரியில்லை, இவர் வேற மாதிரி சிந்திக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இவர் மாற்றி கொடுக்கலாமா? ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் கேடர். அப்படி இப்போ மாத்துறது இல்லை. என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி ஏற்க எனக்கு முன்னால் இந்த வழக்கு வந்திருக்கு, ஏற்கனவே ஒரு தனி நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு, நான் அதை ஒத்துக்க முடியல, அதனால இந்த வழக்கை நான் வந்து டிவிஷன் பெஞ்சுக்கு, ரெண்டு பேர் உட்கார்ற பெஞ்சுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு அனுப்புறது தான் பழக்கம். அப்படி நீதிகள் நடந்திருக்கு, கோர்ட்டில் கேசஸ் வந்து அப்படி நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட வழக்கு மக்களோட, அதை விட நீதித்துறையில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், ஓய்வு பெற்றவர்கள், இவங்களுடைய கருத்தை வந்து தூண்டியிருக்கு இவங்களோட சிந்தனைகளை. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு தனி நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுக்கு முரண்பட்ட ஒரு தீர்ப்பை இன்னொரு தனி நீதிபதி கொடுக்குறார். இது விஷயம் என்னன்னா, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், இந்த அங்க பிரதட்சணம் பண்றது என்று கோயில்களில் வந்து உருளுவாங்க. ஆண்கள் பெண்கள், ஆண்கள் வந்து வெற்றுடம்பாவே கூட உருளுவாங்க. கோயில் வளாகத்தில் அப்படி உருள்றது அப்படின்றது வந்து நேர்த்தி கடன்னு செய்வாங்க. சில இடங்கள்ல என்ன பழக்கம் உண்டுன்னா, பக்தர்கள் அமர்ந்து சாப்பிட்ட வாழை இலைகள் இருக்கு பாருங்க, அந்த வாழை இலையினுடைய சாப்பிட்ட மிச்சத்தோடு இருக்கும் பாருங்க, அதுல வெற்றுடம்போடு உருளுவாங்க. அது ஒரு நேர்த்தி கடன் அப்படின்னு. இதுல என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. அது வந்து ஒரு கோயில்ல ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய பழக்கம். அதை கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் எதிர்த்து போடுறார். இது நல்லா இல்லையே, ஒரு டிக்னிட்டி ஆஃப் லைஃப் இல்லையா, ஒரு தனி நபர்களுடைய டிக்னிட்டியை குறைக்கிற மாதிரி இருக்கு, மத நம்பிக்கைன்ற பேர்ல இது சரியில்லை, உடம்புக்கும் சரியில்லை, ஏன்னா சாப்பிட்ட இலையில உருள்றது அப்படின்றது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி போட்டாங்க. ஆனால் கர்நாடகா உயர்நீதிமன்றம் தலையிட மாட்டேன்னுட்டாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்போ அந்த கோயில் நிர்வாகம் சார்பில் சொன்னாங்க, இதுல தலையிட முடியாது, நீங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய பழக்கம் இது, இது மாத்தக்கூடாதுன்னாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்டதுன்னா, இந்த நாட்டில் தீண்டாமை வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்தே இருக்கு, அத்தனை ஆண்டுகள் இருக்கிறதுனால தீண்டாமையை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதை ஸ்டே பண்ணிட்டாங்க. ஸ்டே பண்ணிட்டாங்கன்னா இந்த பழக்கம் வேண்டாம்னு உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் அல்ல, ஆனால் ஒரு பெரிய மகான் வாழ்ந்து மறைந்த ஜீவ சமாதி இருக்கக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாட்டில். அங்க பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க. அந்த ஜீவசமாதியில வந்து வழிபடுறத பெரிய புண்ணியமா நினைக்கக்கூடிய பக்தர்கள் மத்தியில வழக்கம் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ட வாழை இலைகளில உருளுவது அப்படி. இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணார். அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் காட்டி இதுல வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிர்ப்பா இருக்கு, இது தனி மனிதனுடைய டிக்னிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கையை மேம்பட்டு வாழ்றதுன்றதை குறைக்குது, இது வந்து சரியில்லை, இதை நிறுத்தணும், உச்சநீதிமன்றமும் கொடுத்த தீர்ப்பையும் சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ஜீவசமாதியில இது நடக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு வழக்கு. அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருது. அதே ஜீவசமாதி தான், அதே பிரச்சனை, அதே வழக்கு இன்னொரு நீதிபதி விசாரிக்கிறார். அவர் அரசியல் நிர்ணய சட்டம் சொன்ன ஆர்டிக்கிளையும் கோட் பண்றார், நிறைய ஜட்மெண்ட்ஸையும் சொல்றார். மத நம்பிக்கை என்பது அடிப்படை உரிமை, அதுல நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்னு ஒரு பார்வை அவர் எடுக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உயர்நீதிமன்ற நீதிபதி பார்த்த பார்வைக்கும் இதுக்கும் அப்படியே முரண்பட்ட பார்வை இது. அது மட்டும் இல்ல, அவர் வந்து மகாபாரத உதாரணம் ஒண்ணு தீர்ப்புல சொல்றார். எப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த வழக்கு. இல்ல இன்னொன்னு வச்சுக்கோங்க, மே மாசம் பதினெட்டாம் தேதி இந்த இந்த ஜீவசமாதியில அந்த உருள்ற விழா நடக்க போகுது. ஏப்ரல் எண்டில் அந்த வழக்கை போட்டாங்க. ஏப்ரல் மாச கடைசியில அந்த வழக்கை விசாரிச்சுட்டு என்னைக்கு அந்த விழா நடக்க போதோ அதுக்கு முதல் நாள் நீதிமன்றத்தில் நீதிபதி தீர்ப்பு வழங்குறார். அப்பீல் போறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நாளைக்கு நீங்க பண்ணலான்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வழக்குல அன்னைக்கு காலையில அன்னைக்கே ஆர்டர். இதுல வந்து ஏப்ரல் மாசத்துல வழக்கு விசாரிச்சா கூட பதினேழாம் தேதி அன்னைக்கு தான் அடுத்த நாள் அந்த கோயில் விழா நடக்க போகுது ஜீவசமாதியிலன்னா அன்னைக்கு ஆர்டர் போடுறாங்க. அதுல ஒரு மகாபாரத கதையை அவர் சொல்றார். அந்த கதையும் நான் சொல்றேன், நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு கதை இருக்கு. கிளைக்கதைகள் நிறைய உண்டு இல்லை மகாபாரதத்துல, நிறைய கிளைக்கதைகள். மகாபாரத கதைன்னு இல்லாம நிறைய கிளைக்கதைகள். அந்த கிளைக்கதையில ஒன்று என்னன்னா, தருமன் ஒரு பெரிய யாகம் பண்ணி வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கார். கூட அந்த அந்த இடத்துல அவனோட தம்பிகள், தர்மனோட தம்பிகள் இருக்கிறாங்க. யாரு? நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன்லாம். அங்கே ஒரு அணில் ஓடி வருது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அந்த இடத்துல அந்த அணில் அப்படியே உருளுது, ஒரு மாதிரி படுத்து படுத்து பிறழுது. எல்லாருக்கும் என்னத்துக்காக இப்படி நடக்குதுன்னு அந்த அணிலை கேட்குறாங்க. அந்த அணில்கிட்ட என்ன சிறப்புனா, பாதி உடம்பு வந்து பொன்னா இருக்கு, தங்கம், கோல்டு. வியப்பா இருக்கு, இப்படி ஒரு அணிலை பார்த்ததே இல்லை, என்னன்னதுக்கு இப்போ அந்த அணில் காரணம் சொல்லுது. நான் வந்து பசியில இருந்தேன், அப்படியே சாப்பாடு தேடிட்டு போறப்ப ஒரு பிராமணருடைய வீட்டுக்கு நான் போனேன். அவர் வீட்டுக்கு அப்பதான் ஒரு விருந்தினர் வந்திருந்தாரு. நல்ல பசியில இருந்தார் விருந்தினரும். அந்த பிராமணர் வீட்டுல வந்து அவர், அவருடைய மனைவி, மகன், மகள் நாலு பேரு. இவர் ரொம்ப பசின்ன உடனே அந்த அந்தணர் முதல்ல தன்னோட பங்கு சாப்பாடை கொடுத்தார். அப்போ இவர் பசின்னாரு. அந்த அம்மா அவங்க சாப்பாடை கொடுத்தாங்க, அப்பவும் பசின்னாரு. அப்புறம் மகன் மகள் எல்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாருமே சாப்பாடு கொடுத்த உடனே அவர் வயிறு முழுக்க சாப்பிட்டாரு, மனநிறைவா அவங்கள வாழ்த்தினாரு.
அந்த சாப்பிட்ட இடத்துல நான் அப்படி போன ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தா என்னுடைய பாதி உடம்பு தங்கமாயிடுச்சு. கீழே இருந்ததை சாப்பிட்டதுல கிடந்ததுல போன உடனே அது அவ்வளவு புண்ணியம் அந்த குடும்பத்தில் அவங்க பண்ணது. ஏன்னா எங்களுக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்கன்னு அடுத்தவங்களுக்கு கொடுத்ததுனால அந்த மாதிரி எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடிட்டு வந்தேன் தர்மா, நீ எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன்னு வந்தாங்க. இங்கேயே நான் உருண்டு புரண்டு பார்க்குறேன், என் பாதி உடம்பு தங்கமாகல, அப்ப அதுதான் புண்ணியம்னு சொன்னதா மகாபாரத கிளைக்கதை ஒன்று உண்டு. அந்த கிளைக்கதையை இந்த ஜட்மெண்ட்ல எடுத்துட்டு நீதிபதி இது மாதிரி மகாபாரத காலத்திலேயே சாப்பிட்ட இடத்துல உருள்றது பழக்கம்தான் இருந்தது, அதனால இதை தடுக்கக்கூடாது, இது கண்டிப்பா நடக்கணும். அந்த முதல் தீர்ப்பு வந்து நல்லிட்டின்னு சொன்னார். அது ஒரு தீர்ப்பே இல்லை, அவர் சரியான ஆட்களெல்லாம் விசாரிக்கல, அதிகாரிகளை மட்டும் கேட்டு அப்படியே ஆர்டர் போட்டதுனால இப்ப நான் என்ன சொல்றேன் இந்த தீர்ப்புலன்னா, நீங்க அனுமதி எல்லாம் கேட்க வேண்டாம், உங்க உரிமை, நீங்கெல்லாம் அதை பண்ணலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டார். இப்ப இதுல என்ன மாதிரியான சிக்கல்கள் வந்ததுன்னா, ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பு இன்னொரு நீதிபதி இப்படியே கொடுக்கலாமா? இதை மூத்த வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எப்படி பார்க்கறாங்கன்னா, இப்ப இப்ப கொடுத்த தனி நீதிபதி தீர்ப்பை அடுத்த வாரம் இல்ல பத்து நாள் இன்னொரு தனி நீதிபதி மாத்தினா என்ன ஆகும்? அவர் இது என்னோட கருத்து இதுன்னு வேற தீர்ப்பு கொடுத்தா என்ன ஆகும்? அப்ப இவங்க டிவிஷன் பெஞ்சுக்கு தானே அமைச்சிருக்கணும், இப்படி பண்ணிருக்கலாமா, இது சரியில்லையேன்ற கருத்தும் இருக்கு. இப்ப எதுக்காக இந்த ரெண்டு வழக்குகளை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம்னா, மக்களுக்கு தெரியணும்ன்றதுக்காக. இதுல வேற எந்த நோக்கமும் நமக்கு இல்லை. ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை அப்படியே முரண்பட்டு இன்னொரு நீதிபதி கொடுக்கும்போது சில குளறுபடிகள் வருகின்றன. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் மறுபடியும் நீங்க வந்து டிவிஷன் பெஞ்சுக்கு வழக்கு அனுப்புறது தானேன்ற கருத்தும் இருக்கு. இதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வழக்கை நம்ம இங்க பேசுறோம். இதே மாதிரியான வேறொரு தலைப்போட இன்னொரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.